வீடியோ பார்க்குறவங்களுக்கு வணக்கம். நான் சமைக்கிறதுல வந்து சில டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புளிச்சக்கீரையை பொறுத்த வரைக்கும் நல்லா அலசி தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். ஆனால் மூடி போடக்கூடாது, ஏன்னா பொங்கும். வெந்ததுக்கப்புறம் கையில் நசுக்கி பார்த்துட்டு வெந்தயத்தை நல்லா வறுத்து வச்சுக்கணும். நிறைய சின்ன வெங்காயம், நிறைய வரமிளகா அரிஞ்சு வச்சுக்கணும். கீரை புளிக்குதோ புளிக்கலையோ தண்ணி வெந்த தண்ணியை வடித்ததுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ரெண்டு மூணு டைம் அலசிடணும். அலசி கடைஞ்சாதான் கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கடைய டைம் இல்லாதனால நான் மிக்சியில் ஒரே ஒரு சுற்று டொர்ருன்னு மட்டும் எடுத்து வச்சிட்டேன். இந்த கீரையை வடித்த தண்ணியில் வந்து குத்து விளக்கெல்லாம் ஊற வச்சோம்னா நம்ம விளக்கவே தேவையில்லை, பளபளன்னு ஆயிரும். வெங்காயம், வரமிளகா, வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நறுக்கு நறுக்குங்கிற மாதிரி வதக்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வதங்கினதையும் கீரையை கொட்டி நல்லா கிண்டிட வேண்டியதுதான். புளிச்சக்கீரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் புளி, தக்காளி இதெல்லாம் போட மாட்டோம். உப்பு மட்டும் போட்டு வெளியில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் அடுப்பில் தான் சமைப்போம் நாங்கள். கொஞ்சோண்டு தக்காளி கீரை கிடச்சிச்சு. அது வந்து குழம்பு வைக்கவும் ப பத்தாது. அதனால் வந்து வதக்கி அரைக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் தேங்காய், புளி, உப்பு, வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இது தக்காளி கீரையை பொறுத்த வரைக்கும் பருப்பு போட்டு வைப்பாங்க, இல்லை கடைவாங்க. அதுக்கு பதிலாக வந்து இது மாதிரி வதக்கி அரைச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வதக்கிறப்போ ஒரு மிளகா கீழே விழுந்துருச்சு. அதை எடுத்து திரும்ப சட்டிக்குள்ளேயே போட்டுருவேன். அதை நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நல்லா வதங்கி வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைக்கணும். மிக்சியில் வந்து கீரையை போடுறப்ப வந்து நைஸாக அரைக்கவே கூடாது, கொர கொரன்னு தான் அரைக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு அரைங்க. நைஸாக அரைச்சிங்கன்னா சட்னி மாதிரி ஆயிரும். கொர கொரன்னு அரைச்சா தான் துவையல் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் டேஸ்ட்டு பார்த்துட்டேன். லைட்டாக உப்பு மட்டும்தான் இல்லை, ஆனால் செம்மையாக இருந்துச்சு. இந்த காமிக்கிறதில் இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் தாளித்து போட்டு மூடி வச்சிடலாம். புளிக்குழம்பு வச்சுருந்தேன், இருந்தாலும் அந்த தக்காளி கீரையை வந்து சாப்பிட்டு பார்க்கலான்னு சாப்பிட்டு பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டு. குழந்தைங்க வந்து இது மாதிரி கீரையை வந்து அரைச்சி கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவோம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் பீக்கங்காயை பொறுத்த வரைக்கும் பருப்பு குழம்பு வைக்கலாம், கடையலாம், புளி குழம்பு வைக்கலாம். பீக்கங்காய் வந்து தோலை சீவிட்டு கொஞ்சம் தின்னு பார்த்துட்டு வைங்க. ஏன்னா கரெக்டாக கடிச்சிச்சின்னா கசக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா சமைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், புதுசாக சமைக்கிறவங்களுக்கு தெரியாது. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு சமைங்க. வெங்காயம் தக்காளியை வணக்கி குழம்பு கூட்டி வச்சா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்போட வேக வச்சு வச்சா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பருப்பு வேக வச்சதை வந்து குழம்புலாம் கூட்டி காய் வெந்ததுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் கடைசியாக இறக்க போகிறப்ப பருப்பை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சோடனே இறக்கி வச்சிடணும். காயோடைய உப்பு புளி மிளகாயோட பருப்பு போட்டுட்டோம்னா ரொம்ப குழஞ்சு மழு மழுன்னு ஆயிரும், நல்லாவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரசம் வைக்கிறப்ப தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி எல்லாமே பெருங்காயம் எல்லாம் போட்டு கரைச்சி தான் வைப்போம். அப்போதைக்கு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் தனியாக மல்லித்தூள். அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு வச்சோம்னா கல்யாணத்தில் வைக்கிற ரசம் மாதிரி இருக்கும். ரசப்பொடியெல்லாம் அரைக்க தேவையில்லை. ரசம் வந்து ஒரு கொதி கொதிச்சோன்னே இறக்கிடுவேன். அப்போ தான் பச்சை வாசனை போகும். நான் அப்படி தான் வைப்பேன்.
கரைச்சி முடிச்சதுக்கப்புறம் புளிப்பு இருக்கான்னு இது மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். இந்த மாதிரி எத்தனை பேர் பார்ப்பீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் ரெண்டு கிலோவுக்கு மேலே வாங்கிட்டு வரவும் ஃப்ரிட்ஜில் வச்சா கருப்பாயிரும். அதனால வந்து குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டு காய வச்சிட்டேன். காய் இல்லாதப்போ இந்த கத்திரி வத்தலை யூஸ் பண்ணிக்குவேன். வெங்காயம் அதிகமாக வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா புடச்சிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு வெயிலில் காய வைக்கணும். ஏன்னா ஈரப்பதம் இருந்துச்சுன்னா காஞ்சிச்சுன்னா அழுகாது. அப்புறம் வந்து கத்திரி வத்தலை நல்லா நசுக்கி காய வச்சிட்டேன். ஒரே நாள் அடிக்கிற வெயிலில் சூப்பராக காஞ்சிருச்சு. மதியம் தான் சாப்பாடு வடித்தேன். அது வந்து அப்படியே இருக்குது. அதை வந்து கொட்டுறதுக்கு மனசு வரல. அதனால் ஒலையை நல்லா கொதிக்க வச்சு அந்த சாப்பாட்டை அதில் கொட்டி நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி கொதித்த உடனே, ஏன்னா ஏற்கனவே வெந்த சாப்பாடு தானே, அதனால வெந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டேன் நல்லா. நம்ம மதியம் வடித்த சாதம் மாதிரியே தெரியாது, அப்போ தான் சமைச்ச சாதமாக இருக்கும். நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். இது மாதிரி சாப்பாட்டை வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அரிசி கடையில் வாங்கி சமைக்கிறவங்களுக்கு தெரியும், கடகடன்னு தீந்துடும். நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு வந்து நைட்டு டிஃபன் போட்டுக்குவேன். அப்போ வந்து அரிசி எனக்கு வந்து ஓரளவுக்கு மிச்சமாகும். மளிகை ஜாமான் மொத்தமாக வாங்கி ரெண்டு மூணு மாதத்துக்கு வச்சுக்குவேன். நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற இது வந்து மிளகா, இது வந்து உளுந்தம்பருப்பு, இது வந்து செட்டு சாமான், நாட்டு துவரம்பருப்பாக ஒரு அஞ்சு கிலோ, அப்புறம் வந்து வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், உப்பு, புளி, மிளகாய் இது இருந்துச்சு அப்படின்னா காய் இல்லாத சமயத்தில் ஏதோ சமாளிச்சுக்கலான்னு பிளான் பண்ணி வைப்பேன். அப்படியும் ஒரு சில சமயத்தில் இக்கட்டான சூழ்நிலைலாம் வரும். அதையெல்லாம் தாண்டி வந்தால் தானேங்க குடும்பம். நீங்கள் எப்படியெல்லாம் மொத்தமாக வாங்கி வச்சுக்குவீங்களா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஸ்டோர் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீ மொத்தமாக மளிகை ஜாமானை ஒரே மாதத்தில் வாங்கக்கூடாது. ஒரு ஒரு மாதமும் ஒன்று வாங்கினா தான் நமக்கு வந்து தீர்றதும் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். ஒரே இதாக வாங்கினா காசு அதிகமாக செலவாகும். வாங்கி வச்ச பொருள்லாம் வந்து அடிக்கடி வெயிலில் கொட்டி காய வச்சோம்னா வண்டு பூச்சி இதெல்லாம் வராது. ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு வந்து தோசையாக ஊற்றி லஞ்ச் பேக் கொடுக்குறதுக்கு விட குட்டி குட்டி தோசையாக ஊற்றுனீங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும், காஞ்சு போகாமலும் இருக்கும். நெய் பிடிக்காத பிள்ளைங்க நெய் தோசையை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம பார்த்து பார்த்து அது வேணும் இது வேணும்னு செஞ்சு கொடுக்குற பிள்ளைங்க வந்து ஒல்லியாக தான் இருப்பாங்க. எதுவுமே கண்டுக்காத பிள்ளைங்க நல்லா புஸ்தியாக இருப்பாங்க. அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க வந்து ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாம்பார் சட்னி இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் தனித்தனியாக கொடுங்க. நம்ம பிரியாணி பண்ணுறப்ப தம் போடுறப்ப வந்து வாழை இலையை வச்சு தம் போட்டோம்னா செம்மையாகவும் இருக்கும். சாப்பாடு வந்து சூப்பராக தம்மும் பிடிக்கும். பீட்ரூட் பிடிக்காத குழந்தைங்களுக்கு வந்து பருப்பு ரசத்தில் பீட்ரூட்டை மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. கறி வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறோம், அரை கிலோ தான் எடுத்திருக்கோம் ஆட்டுக்கறி அப்படிங்கிறப்ப கறியாக பொறுக்கி வறுவலும் எலும்பாக பொறுக்கி வந்து மட்டன் குழம்பும் வச்சுக்கலாம். வறுவலும் குழம்பும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நமக்கு வந்து காசும் நிறையா சேவ் ஆகும். நம்ம என்ன தான் சாப்பாடு போட்டு கறி குழம்பு ஊற்றினாலும் பசங்களுக்கு பிடிச்சது தோசையும் கறி குழம்பும் தான். உங்கள் வீட்டில் எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.